எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஏலகிரியில் இருக்கிற ஃபண்டோரா பார்க்கை பார்க்க தான் வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம கூட சித்து, கார்கி, யாழினி 3 பேரும் நம்ம கூட வந்திருக்காங்க. அவங்களுக்காக தான் இந்த ஃபண்டோரா பார்க்கை விசிட் பண்ணுறதுக்கு வந்திருக்கோம். இங்கே என்ட்ரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா 3 விதமாக இருக்குங்க. ஒன்று பேசிக் என்ட்ரி, அதில் வந்து ஆஃப் டிக்கெட் 200 ரூபா, ஃபுல் டிக்கெட் 300 ரூபா. இதில் பார்த்தீங்கன்னா pet farming, farm animals, bird walk, exotic ஃபண்ட்ரா. இரண்டாவது super combo ticket, half ticket 275 ரூபா, ஃபுல் டிக்கெட் 375 ரூபா. இதில் பார்த்தீங்கன்னா பேசிக் ப்ளஸ் ஒரு ஆக்டிவிட்டி. மூணாவது கிங் காம்போ, ஆஃப் டிக்கெட் 400 ரூபா, ஃபுல் டிக்கெட் 500 ரூபா. இதில் பார்த்தீங்கன்னா பேசிக் ப்ளஸ் 3 ஆக்டிவிட்டி. இது தாங்க டிக்கெட்டு. நம்ம என்ட்ரன்ஸில் கொடுத்தோன்னா இந்த மாதிரி பஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. நம்ம உள்ளே போனோம். இந்த ஃபண்டோரா பார்க்குக்கு பார்த்தீங்கன்னா cricket player, Indian cricket player Ashwin அவரோட ஃபேமிலியோடு வந்திருக்காரு. அப்புறம் டிடிஎஃப் வாசன், ஷா, விஜய் டிவி ஆக்டர்ஸ் எல்லாருமே இந்த ஃபண்டோரா பார்க்குக்கு வந்திருக்காங்க. இங்கே உள்ளே வந்தோன்னா இங்கே முதல்ல இருக்கிறது கோழிங்க. இங்கே இருக்கிறது முதல்ல இருக்கிறது கருங்கோழி. இதோட ஆர்ஜின் பார்த்திங்கன்னா மத்திய பிரதேஷ், இந்தியா. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் கேம் பண்டம், நம்ம ஊர் வெள்ளைக்கோழி மாதிரி இருக்குங்க. இதோட ஆர்ஜின் பார்த்தீங்கன்னா யூகே. எல்லாம் வெளிநாட்டு கோழியாகவே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சிலியன் பட்டர்கப், இதோட ஆர்ஜின் பார்த்தீங்கன்னா இத்தாலி. தலை சிவாத பரட்டை தலை மாதிரி இருக்குது இந்த கோழி. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் சில்கி, இதை பார்த்தீங்கன்னா நம்ம பொந்த கோழின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்குது. இதோட ஆர்ஜின் பார்த்தீங்கன்னா சைனா. இங்கே பார்த்தீங்கன்னா பீக்கின் பண்டம். அடுத்து ஜப்பானீஸ் பண்டம், இது நம்ம ஊர் சேவல் மாதிரி இருக்குது. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா சல்மோன் ஃபெவிரோல். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா பர்மா, ஆர்ஜின் பார்த்தீங்கன்னா யூஎஸ். இதெல்லாம் நம்ம ஊர் பக்கம் பார்த்தீங்கன்னா பூட்ஸ் கால் கோழின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்குது. அடுத்து அதை தாண்டி போனீங்கன்னா இங்கே ஃபுல்லாக முயலுங்க இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஜெர்மன் அங்கோரா புஸ் புஸ்ஸுன்னு ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் இங்கே இந்த முயலுங்களுக்கு ஃபீடும் பண்ணலாம். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா ஹோலாண்ட் லாப்ஸ், அவர் உள்ளவே இருக்கார், வெளியவே வரல. இந்த இடத்துல கார்கி, யாழி, சித்து 3 பேரும் முயலுங்க கிட்ட ஃபீட் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. ரொம்பவும் என்ஜாய் பண்ணாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்பவும் பிடிக்கும் இந்த இடம்.
டயர்டா இருக்குது. நீ தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. நீ தொடு, நீ தொடு. ஒண்ணு மாடா கொடுக்காம.
இவங்களெல்லாம் பார்த்துட்டு நம்ம கொஞ்சம் தூரம் உள்ளே போனோன்னா இங்கே பார்த்தீங்கன்னா பச்சோந்தி, சாமிலோன் பச்சோந்திங்க. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் பச்சோந்தி. இவரை தாண்டி இங்கே போனீங்கன்னா இகுனா, ரொம்பவும் நீளமாக வளரக்கூடிய ஓணான் வகை. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிவன் மாதிரி 3 கண்ணு இருக்குங்க. 2 கண்ணு பார்க்கறதுக்கும் ஒரு கண்ணு நெற்றிக்கு மேலே இருக்குது. அது வந்து உணர்றதுக்கு மட்டும்தான்றாங்க. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா மர்மோசெட், உலகத்திலேயே ரொம்பவும் குள்ளமான ஒரு குரங்கு வகை. ரொம்பவும் துருதுருன்னு இருக்குது. இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கேன்னு ஓடிட்டே இருக்குது. உங்களுக்கு இது தெரியுதான்னு தெரியல, அதனால தான் ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன். இவங்களெல்லாம் பார்த்துட்டு அங்கேருந்து கொஞ்சம் தூரம் வந்தோம்னா இங்கே ஃபீடிங் ஸ்டேஷன் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா டெஸ்டிங் ரேட், லேப்லலாம் டெஸ்ட் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த எலி. அடுத்து கோழி குஞ்சுங்க, அடுத்து வாத்து குட்டிங்க.
எனக்கும் கொண்டாங்க.
நல்லா கீழே வைங்க, கீழே வைங்க.
அவங்களெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் தூரம் இங்கே வந்தோம்னா உள்ளவே பேண்ட்ரிலாம் இருக்குங்க. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பெருசு ஆஸ்ட்ரிச்சு, கிட்டத்தட்ட 10 அடி உயரம் இருக்கும்.
வீடியோ ஆன் பண்ணு. இந்த மேலே கொடுத்து சோத்துன்னுக்குறான், சோத்துன்னுக்குறான்.
இங்கே நம்ம ஆஸ்ட்ரிச்சுக்கு ஃபீடும் பண்ணலாம். இங்கே ஒரு கைடு ஃபீடிங்க்கு கேரட் வச்சுட்டுருக்காரு, அதை நம்ம ஃபீடும் பண்ணலாம்.
அம்மா இந்த பக்கம் வந்து கொடுமா. ம்.
அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா புசு புசுன்னு நாய்க்குட்டிங்க, வித்தியாசமாக இருந்தது நாய்க்குட்டிங்க. ஆட்டுக்குட்டிங்கெல்லாம் கூட ரொம்ப குள்ளமாக இருந்தது, ரொம்பவும் வித்தியாசமாக இருந்தது.
ஆமாப்பா.
அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா ஈமு கோழி இருக்குது.
இங்கேருந்து கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா இங்கே பாருங்கள் வாத்து.
They can't but they run at 60 kilometers per hour.
அடுத்து இங்கே பாருங்கள் நண்பர்களே, இங்கே ட்ரெயின் இருக்குது. இந்த மாதிரி கிட்ஸுங்களுக்கு train ட்ராவலும் இருக்குது.
On your right you will see Siberian Huskies, Choco, Bella, and Maya.
இது ஒரு activity.
Maya is the proud mother of 7 beautiful puppies. Also, you can see a pair of Shih Tzus with their adorable puppies and Yorkshire Terrier puppy.
அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா அஸ்கின்னு ஒரு நாய் வகை. இது பார்த்தீங்கன்னா நரி, இங்கிலீஷ் படத்துலலாம் காட்டுற மாதிரியான நரி மாதிரி இருக்குது. யாழி ஃபஸ்ட்டு தொடுங்கன்னா தொடவே இல்லை, பயந்து பயந்து தொட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் போய் கூடவே விளையாட்டு இருந்தாங்க. இவங்களெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் தூரம் வந்தோன்னா இங்கே தாங்க பேர்டு வாக்கு இங்கே தாங்க இருக்குது. வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறதுக்கு முன்னாடி கைட்லைன்ஸ்லாம் வச்சுட்ருக்காங்க. இங்கே 2 டோர் வச்சுருக்காங்க. ரொம்பவும் டைட்டாக இருக்குது. ஒரு வேளை பறவைங்கெல்லாம் வெளியே போகக்கூடாதுன்னு அந்த அளவுக்கு டைட்டாக போட்டு வச்சுருக்காங்க போல். இங்கே வந்தீங்கன்னா உள்ளே இருக்கிறது லவ் பேர்ட்ஸு, ரொம்ப குட்டி குட்டியாக ரொம்பவும் அழகாக இருந்தது. இங்கேருந்து செகண்ட் ஸ்டேஜ். இங்கே உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே கையில் கொஞ்சம் ஃபீடிங்லாம் கொடுத்துட்றாங்க, விதைகள். இங்கே பார்த்தீங்கன்னா காக்டெயில். என்னடா எகுறுதேன்னு பார்த்தா நம்ம தலையில் ஏறி உக்காந்துக்குது. இங்கே பாருங்க, நம்ம தலை மேலே ஏறி உக்காந்து ஒரே அட்டகாசம். குட்டி குட்டி குட்டியாக நிறைய பறவைகள். இது வந்து ப்ரீடிங் சீசன்றதுனால நிறைய பறவைகள் கூண்டுக்குள்ளவே இருந்தது.
அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா டுக்கான் வகை பறவை. இதோட வாய் மட்டும் நீளமாக இருக்கும்.
இன்னும் பயப்பட மாட்டேங்குதுண்ணா இது.
அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா இதோட பேர் காலா காக்குட்டு.
சன்ஃப்ளவர் சீட்ஸ் மட்டும் தான் சாப்பிடுது, ஜனம் சாப்பிட மாட்டேங்குது.
அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா காக்குட்டா.
ஆமா, நான் உள்ள இருக்கிறது மட்டும் தான் சாப்பிடுவேன். வாண்ணா தரவா.
அடுத்து நம்ம பின்னாடி ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்களோட கம்பலை கழட்டிட்டு போய் மேலே உக்காந்துக்குச்சு. ரொம்பவும் உஷாராக இருங்க. செயின் கம்பல் போட்டுன்னு வரவங்களாம் பத்திரமா நகைங்களை பார்த்துக்கங்க. இங்கே ஒரு காலா காக்குட்டு இருக்குது. எப்படி முறைக்கிறாரு பாருங்க.
ஒன்று கொடுத்தா, ஒன்று கொடுத்தா. அந்த நீ கொடு, நீ கொடு.
இங்கே பாருங்க, இதோட பேர் மக்காவ். வேர்ல்டு பிக்கஸ்ட் பேரட் வகை. எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். ரொம்பவும் நீளமாக வளர்கிற பறவை.
என்ன அப்படியே சொல்லுங்க.
ஒர்த்து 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 தாங்க. கண்டிப்பாக இந்த பிளேஸு ஒர்த்தபிள் பிளேஸ் தாங்க. நம்மளை மாதிரி பெரியவங்களே இவ்வளோ என்ஜாய் பண்ணி நம்ம 2 to 3 hours time spend பண்ணலாம். குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. நம்ம அவ்வளோ காசு கொடுத்து டிக்கெட் வாங்கி நம்ம உள்ளே வந்தோன்னா கண்டிப்பாக உங்கள் காசு வீண் போகாது. அவ்வளோதாங்க, பேர்டு வாக்கு முடிஞ்சிச்சு. நம்ம வெளியே போகலாம். நம்ம வெளியே வந்தோன்னா இங்கே எக்ஸாட்டிக் ஃபண்ட்ரான்னு இருக்குது. வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே முட்டைகள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கோழி முட்டை, வாத்து முட்டை, காக்டைலோட முட்டை, வேர்ல்டு பிக்கஸ்ட்டு ஆஸ்ட்ரிச்சோட முட்டையும் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா குட்டி எலி தூங்கிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், மலைப்பாம்பு இருக்குது. இது என்னவோ நம்மளே பார்க்குற மாதிரி பயமாக இருக்குது. இங்கே மேலே ஒரு மலைப்பாம்பு இருக்குது. அடுத்து இங்கே ஒரு மலைப்பாம்பு, பார்க்கவே பயமாக இருக்குது. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷஸ் இருக்குது, ஏஞ்சல் ஃபிஷ். அடுத்து அக்ஸோட்டல், ஒரு மாதிரி ஓனான் மாதிரி இருக்குது. க்ரீன் டைகர். அடுத்து நியூட்ஸ், ஆமை மாதிரி இருக்குது சின்னதாக. அடுத்து டைகர் ருக்கின். அடுத்து ருக்கின் கோல்டு ஃபிஷ் மாதிரி இருக்குது. அடுத்து ஒரண்டா.
அடுத்து டைகர் ஒரண்டா, பபுள் ஐஸ். இந்த மீனுக்கு பார்த்தீங்கன்னா கண்ணு மட்டும் பபுள்ஸ் மாதிரி இருக்குது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இங்கே உள்ள ஒரே சத்தமாக இருக்குது. நீங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு வாங்க, நம்ம வெளியே போய் பேசலாம். நம்ம இதை பார்த்துட்டு வெளியே வந்தோம்னா இங்கே நெட் கிரிக்கெட் இருக்குது. இது ஒரு ஆக்டிவிட்டீஸ். இது இல்லாமல் 7D cinemas இருக்குது, அது ஒரு ஆக்டிவிட்டி. இந்த மாதிரி நம்ம என்ஜாய் பண்ணுறதுக்கு பல விஷயம் இந்த ஃபண்டோராவில் இருக்குது. ஸோ அதனால் எல்லோரும் உங்கள் ஃபேமிலியோடு வந்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்கள் டைமை கண்டிப்பாக ஒர்த்தபுளாக ஸ்பெண்ட் பண்ணலாம். இந்த வீடியோவை நம்ம இதோடு முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். நிறை குறைகள் எது இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.